உயிர் வேளாண்மை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே நம்மளுடைய அனுபவ பகிர்வு. இயற்கை வேளாண்மைங்கிறது எல்லோருக்கும் உரிமையானது. அது வீட்டில் இருக்கவங்களும் செய்யலாம், நிலத்தில் இருக்கவங்களும் பண்ணலாம். அதுக்கான அடிப்படை புரிதலை தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இப்போ இன்றைக்கி பதிவில் நாம் என்ன பண்ண போகிறோம், போன பதிவில் வந்து வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், அங்கே வந்து எளிமையாக உரங்கள்லாம் என்னென்ன தயாரிக்கிறது அப்படின்ற மாதிரி பார்த்தோம். இன்றைக்கி வந்து நம்ம நிலங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு அதிக அளவில் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரி உரங்கள்லாம் எளிமையாக தயார் பண்ணிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இந்த உரங்கள் தயார் பண்ணுறது பார்த்திங்கன்னா, இந்த இதில் பதிவில் வர்றது எல்லாமே நம்மளுடைய சொந்த அனுபவத்தில் பண்ணது. நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள், ரிசல்ட் எப்படி இருக்குன்றது நீங்களே சொல்லுங்கள். சரிங்களா? இது வந்து கட்டாயமெல்லாம் கிடையாது, இப்படி தான் பண்ணணுன்றதில். நான் எளிமையாக பண்ணுறதுக்கு செலவே இல்லாமல் மிக குறைந்த அளவில் செலவுக்கு, இல்லை குறைந்த அளவு எதையாவது ஒரு ரொம்ப எளிமையாக தயார் பண்ணுறதுக்கான விஷயங்களை தான் மாற்றி அமைச்சு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் அனுபவத்தில் என்னுடைய சொந்த முயற்சியில் நான் என்னென்ன பண்ணணும் அதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு என்ன ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை நீங்கள் தகவலாக பதிவு பண்ணுங்கள். சரிங்களா? இப்போது நம்ம விவசாயத்துக்கு அப்படின்னு போகும்போது அதிக அளவில் நாம் வந்து உரம் தயாரிக்க வேண்டிய தேவை இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் அதிகபட்சமாக இதுக்கு வந்து ஒரு 3 உரங்களை மட்டும் நான் உங்களுக்கு பரிந்துரை பண்ணுறேன். இந்த 3 உரத்தில் முதல் உரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 20 கிலோ சாணம். சரிங்களா? பசுமையான சாணம் 10லேருந்து 20 கிலோ சாணம், 200 லிட்டர் தண்ணி, 2 கிலோ வெல்லம். சரிங்களா? அது வெல்லமாக இருக்கலாம், நாட்டு சர்க்கரையாக இருக்கலாம், சரிங்களா, கரும்பு சாறாக இருக்கலாம், நல்லா ஒரு அழுகி போன கனிஞ்சு ரொம்ப கனிஞ்சு குழ குழன்னு இருக்க வாழைப்பழமாக இருக்கலாம். சரிங்களா? அது வந்து ஒரு 2 கிலோ அளவுக்கு, இவ்வளோதாங்க. 10லேருந்து 20 கிலோ சாணம், பசுமையாக இருக்கிற சாணம், 2 கிலோ அளவுக்கு இந்த இனிப்பு, இந்த இனிப்புன்றது கிரியா ஊக்கி. சரிங்களா? இது 200 லிட்டர் தண்ணி, அவ்வளோதான். இதை வந்து 24 மணி நேரத்தில் பயன்படுத்திடலாம். சரிங்களா? அதுக்கு மேலே வச்சுருக்க வேண்டாம். 24 மணி நேரத்தில் இதை பயன்படுத்த இன்ஸ்டன்ட் உரம் இதெல்லாம். சரிங்களா? நல்லா பலன் தரக்கூடியது. இந்த 10லேருந்து 20 கிலோ சாணத்தை என்ன பண்ணுங்கள், தண்ணியில் போட்டு கலக்கிடுங்க. வெல்லமும் இந்த இனிப்பு போட்டு அதில் போட்டு கலக்கிடுங்க.
இது வந்து 3 முறை நீங்கள் கலக்கி விடணும். எப்போ போடுறீங்க? இரவு வச்சிங்க, சாயந்தரம் வச்சிங்க அப்படின்னா அப்போ ஒரு தடவை நல்லா, அதாவது இந்த கடிகார முள் சுற்றுற வழியில் மட்டும், சரிங்களா? எப்படி ஜீவாமிர்த கரைசலுக்கு நாம் கலக்குவோமோ அந்த மாதிரி மட்டும், சரிங்க. கடிகார முள் சுற்றுகிற இந்த கிளாக் வைஸ் டைரக்ஷன் சொல்லுவாங்க, சரிங்களா? வலது பக்க சுழற்சியாக மட்டும் சுற்றணும், இடது பக்க சுழற்சி சுற்றக்கூடாது, வலது பக்க சுழற்சியாக மட்டும் சுற்றணும். சுற்றி ஜீவாமிர்த கரைசல் எப்படி நீங்கள் வந்து ஒரு சாக்கு போட்டு வேடு கட்டுவீங்களோ அதே மாதிரி மேலே ஒரு சாக்கு போட்டு கட்டிடுங்க. மதியம் ஒரு தடவை நீங்கள் கலக்கி விடணும், சாயந்தரம் ஒரு தடவை கலக்கி விடணும். அதான் 3 முறை. நீங்கள் சாயந்தரம் வச்சிங்கன்னா காலையில் ஒரு தடவை கலக்குங்க, மதியம் ஒரு தடவை கலக்குங்க, சாயந்தரம் ஒரு தடவை கலக்குங்க. காலையில் ரெடி பண்ணிங்கன்னா மதியம் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை. இது 24 மணி நேரம் வச்சுருந்தா போதும். அடுத்த நாள் காலையில் நீங்கள் எடுத்து விடும்போது திரும்ப கலக்கிட்டு தண்ணியில் விடுங்க, அவ்வளோதான், சரிங்களா? இந்த உரங்களை நீங்கள் எப்பப்பெல்லாம் பயன்படுத்தலாம்னா எல்லா டைம் பயன்படுத்தலாம், சரிங்களா? இந்த உரங்களை எல்லா டைமும் நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு இப்போ நான் பயன்படுத்தின விதம் சொல்கிறேன். என்னுடைய மண் வந்து பார்த்திங்கன்னா மேல் மண்ணெல்லாம் அடிச்சிட்டு போயிடுச்சு. ஏற்கனவே பதிவில் நான் போட்டிருப்பேன். சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எந்த வித சத்துக்களும் இல்லாத மண், எந்த உரமும் போடக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணி நாம் விவசாயம் பண்ணோம். நான் வந்து பார்த்திங்கன்னா 10 நாளைக்கு ஒரு தடவை ரெகுலராக இந்த உரம் மட்டும் தான் நான் கொடுத்துட்ருந்தேன். வேறு எந்த உரமுமே நான் கொடுக்கல. 10 நாளைக்கு ஒரு தடவை எனக்கு எப்பப்பெல்லாம் முடியுதோ 10 நாளைக்கு ஒரு தடவை, 10 நாளைக்கு ஒரு தடவை தொடர்ந்து இந்த உரங்களை மட்டும்தான் நான் கொடுத்துட்ருந்தேன், சரிங்களா? வேறு எதுவுமே நான் கொடுக்கல, ரைட்டுங்களா? இது ஒரு உரம். இது வந்து நீங்கள் எல்லா பயிருக்கும் பண்ணலாம், எல்லா முறையிலையும் நீங்கள் வந்து இதை பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? இது வந்து அடி உரம், முக்கியமான கண்டென்ட்டு. இது வந்து அடி உரம். இது நீங்கள் வேருக்கு மட்டுமே, வேர் வழியாக மட்டுமே இதை கொடுத்துட்ருங்க. இதில் என்ன ஆகும்னா நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாகிடும். நுண்ணுயிர்களோட பெருக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அபரிமிதமாக வரும். மண்ணில் மண்புழுக்கள் வந்து ரொம்ப அபரிமிதமாக வர ஆரம்பிச்சிடும். உங்களை மண்ணில் வந்து மண்புழுக்கள் உடனே வர்றதை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் 24 மணி நேரத்துக்கு மேலே அதை வைக்காதீங்க. வச்சிங்கன்னா வேறு பாக்டீரியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து இதுக்குள்ளே வர ஆரம்பிக்கும், சரிங்களா? இதுக்குள்ளே இருக்க பாக்டீரியா பெருக்கம் அடைகிறதுக்கு தான் இதை நம்ம மூடி வைக்கிறோம். 24 மணி நேரம் தாண்டிச்சுன்னா வெளியிலேருந்து பாக்டீரியாக்கள் உள்ளே வர ஆரம்பிச்சிடும். அதனால் என்ன பண்ணுங்கள், 24 மணி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை பயன்படுத்துகிறீங்க. முதல் உரம் எல்லா பயிருக்கும் பயன்படுத்தலாம். மண்ணுக்கு சிறந்த வளர்ச்சி ஊக்கியாக இருக்கும். மண்ணை வந்து செழுமைப்படுத்தும், பாக்டீரியாக்களை உற்பத்தி பண்ணும். நம்மளோட இலக்கை எளிமையாக அடையிறதுக்கு இந்த உரம் வந்து முதன்மையாக இருக்கும், சரிங்களா? 10லேருந்து 20 கிலோ சாணம், 2 கிலோ வெல்லம், அப்படி இல்லைனா நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா பழத்தை வந்து நல்லா நல்லா வாழைப்பழம் அந்த மாதிரி கனிஞ்ச பழமாக போட்டு கலந்து 24 மணி நேரம் வைக்கிறீங்க. 3 தடவை கலக்கிறீங்க, அவ்வளோதான்.
ரைட்டுங்களா? இதை நீங்கள் பயன்படுத்தி பயன்படுத்தி பார்த்துட்டு ரிசல்ட் சொல்லுங்கள். ரெண்டாவது, அடுத்தது அப்படியே போகணும் அப்படின்னா இந்த வளர்ச்சி ஊக்கி, பயிர்களுக்கான வளர்ச்சி ஊக்கி, பயிர்களுக்கான வளர்ச்சி ஊக்கி அப்படின்னு போகும்போது பார்த்திங்கன்னா இந்த பழக்கரைசல், பழக்கரைசல்னு ஒன்றும் போது இதில் ஒன்றுமே இல்லைங்க, வாழைப்பழம் மட்டும்தான். வாழைப்பழத்தை மட்டும் என்ன பண்ணுங்க, நல்லா கனிஞ்ச வாழைப்பழம், நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக வாங்குங்க, கட் பண்ணுங்கள். சம அளவு என்ன பண்ணுங்கள், நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ பொடி பண்ணி சம அளவு போட்டு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி, சரிங்களா? இதில் முடிஞ்ச வரைக்கும் கைப்படாமல் தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. கட் பண்ணி போடுங்க. ஒரு டப்பாவில் போட்டு நல்லா குலுக்கி அப்படியே என்ன பண்ணுங்க, நல்லா டைட்டாக மூடி போட்டு வச்சுருங்க. சரிங்களா? வெயில் படாத அளவு, வெளிச்சம் படாத அளவு இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு 3 தடவை எடுத்து பாருங்கள். நல்லா குலுக்கி வைங்க. பழங்கள்லாம் மேலே மிதக்க ஆரம்பிக்கும், குலுக்கி வைங்க. அந்த குலுக்க குலுக்க என்ன ஆகும்னா பழங்களெல்லாம் கரைஞ்சிரும். பழங்களெல்லாம் கரைஞ்சி கரைஞ்சி இந்த வெல்லத்தில் வந்து பாகு மாதிரி கலரே மாறிடும். அந்த பாகோட கலர் நீங்கள் போட்டு வைக்கும்போது ஒரு கலரில் இருக்கும். இந்த பழமெல்லாம் கரைஞ்சதுக்கு பிறகு அது ஒரு புது கலராக மாறிடும். அதிகபட்சமாக 10லேருந்து 15 நாளில் இது என்ன ஆகும்னா ஃபுல்லாக கரைஞ்சிருங்க. சரிங்களா? இந்த கரைசல் இந்த கரைஞ்சதுக்கு பிறகு இதை வந்து நீங்கள் 6 மாதம் கைப்படாமல் வச்சுருந்தீங்கன்னா 6 மாதத்துக்கு வச்சுருக்கலாம், கெட்டு போகவே போகாது. கைப்படாமல் எவ்வளோ நாள் வச்சுருக்கலாம். சரிங்களா? இதுதான் இதில் இதோடைய முக்கியமான ரேஷியோ பார்த்திங்கன்னா சம அளவு வாழைப்பழம் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவு சம அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ நீங்கள் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? இதுதான் இது வந்து கணக்கு. இதை என்ன பண்ணுங்கள், அந்த கரைசல் தயாரானதுக்கு பிறகு ஒரு ஏக்கருக்கு 200 ml 200 litre தண்ணியில் கலந்து கொடுங்க. சரிங்களா? ஒரு ஏக்கருக்கு 200 ml 200 litre தண்ணியில் கொடுக்கலாம். அதிகபட்சமாக 1/2 லிட்டர் கொடுங்க. மண் வளம் இல்லாத மண், மண்ணில் எந்த சத்துமே இல்லை, எதுவுமே இல்லாத மண் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1/2 லிட்டர் 200 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கலக்குங்க. தண்ணி முழுக்க இது பரவி இருக்கணும். அந்த அளவு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீர் வழியாக பாசனம் பண்ணுங்கள். இதையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5ல் ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் நீங்கள் வந்து தொடர்ந்து இதையும் நீங்கள் மாற்றி மாற்றி பாசனம் பண்ணலாம். ஏற்கனவே சொன்ன உரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இடைப்பட்ட கேப்பில் மாற்றி மாற்றி நீங்கள் பாசனம் பண்ணலாம். பயிருடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். இதில் ஒரு பெனிஃபிட் என்னென்னா, இதை வந்து தண்ணீரில் கலந்து நீங்கள் மேலே தெளிக்கலாம். மேலேயும் வந்து நீங்கள் இதை வந்து தெளிக்கலாம். சரிங்களா? அதனால் ஒன்றும் தவறு ஏற்படாது. மேலேயும் தெளிக்கலாம், வளர்ச்சி ஊக்கி அது செயல்படும். சரிங்களா? மேலேயும் தெளிக்கலாம். மேலே நீங்கள் தெளிக்கணும் அப்படின்னு போனீங்கன்னா ஒரு 50 மில்லி மட்டும் ஒரு டேங்குக்கு போடுங்க. அதுவே அதிகம் தான், 50 மில்லி மட்டும் போடுங்க. சரிங்களா? அந்த அளவு அதிகமாக தான் இருக்கும். 15 லிட்டர் டேங்காக இருந்தால் 50 மில்லி போடுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாகவே கூட போட்டு நீங்கள் வந்து இதை தெளித்து பாருங்கள். நம்ம சொல்கிறதெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பேஸ்டு, நீங்களாம் தயார் பண்ணி நீங்களே தெளித்து பார்க்கலாம். பயிருடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். சரிங்களா? இதில் முக்கியமான விஷயம் தகவல் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழைப்பழத்தில் பொட்டாசியம் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. பொட்டாசியம் வந்து பார்த்திங்கன்னா பயிர்களுடைய வேரில் போய் போடும்போது பக்க கிளைகளை வந்து அதிகப்படுத்தும், தூர் கட்டுறதை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தும். ஆனால் அந்த வாழைப்பழ கரைசலை வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வேரில் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. நல்லா வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அபரிமிதமாக்கும். போதும், இந்த அரை லிட்டர் தண்ணியில் அரை லிட்டரு கரைசல் 200 லிட்டர் தண்ணியில் வந்து கலந்து வேர் வழியாக நீங்கள் கொடுத்து பாருங்கள், நல்லா வளர்ச்சி இருக்கும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணி பாருங்கள், பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புண்ணாக்கு. சரிங்களா? இந்த புண்ணாக்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி தான், எந்த புண்ணாக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு மட்டும் நான் சொல்கிறேங்க. எந்த புண்ணாக்கில் கசப்பு இருக்கோ அந்த புண்ணாக்கு மட்டும் பயன்படுத்தாதீங்க. சரிங்களா? கசப்பு இல்லாத புண்ணாக்கு மட்டும், கார நெடி, சரிங்களா, இது இல்லாத புண்ணாக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. வேறு எந்த புண்ணாக்காக இருந்தாலும் வாங்கிக்கோங்க. சரிங்களா? வேறு எந்த புண்ணாக்காக இருந்தாலும் வாங்கிக்கோங்க. அதிகபட்சமாக 10 கிலோ, உங்கள் நிலத்தோட தன்மையை பொறுத்து 2 கிலோலேருந்து இதை ஆரம்பிக்கலாம். நீங்கள் குறைஞ்சது 2 கிலோ போடலாம், அதிகபட்சம் 10 கிலோ போடலாம். என் நிலத்தில் சத்தே இல்லை, பயிர் சரியாக வளர்ச்சி இல்லை, நல்லா வளரும் அப்படின்னீங்கன்னா 2லேருந்து 10 கிலோ வாங்கிக்கோங்க. சரிங்களா? உங்களுடைய அதுதான் இந்த வேரியேஷன் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பண்ணுங்கள். இந்த 2 கிலோ எடுத்துக்கோங்க. 200 லிட்டர் தண்ணி. சரிங்களா? 200 லிட்டர் தண்ணியில் இந்த 2லேருந்து 10 கிலோ. இப்போ நான் உதாரணத்துக்கு 5 கிலோ சொல்கிறேன். 5 கிலோ புண்ணாக்கு, ஏதோ ஒரு புண்ணாக்கு. சரிங்களா? இப்போ மல்லாட்டை புண்ணாக்கு போடலாம். பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லாட்டை புண்ணாக்கு போடலாம். மல்லாட்டை புண்ணாக்கு விலை அதிகமாக இருக்குது, பண்ண முடியாதுன்றவங்க இதில் ஏதோ ஒரு புண்ணாக்கு தயார் பண்ணி போடுங்க. சரிங்களா? வச்சுக்கோங்க, வச்சுட்டு போடுங்க. இதை நீங்கள் போட்டுட்டு இதை வந்து என்ன பண்ணுங்கள், 200 லிட்டர் தண்ணியில் இந்த புண்ணாக்கை வந்து போடுங்க. கூட இந்த புண்ணாக்கு கொஞ்சம் கொஞ்சம் பொடி பண்ணி போடுங்க. அப்படியே போட்டிங்கன்னா கரையாது. சரிங்களா? கொஞ்சம் புண்ணாக்கு வந்து பொடி பண்ணி 200 லிட்டர் தண்ணியில் போட்டுருங்க. கூட வந்து 1லேருந்து 2 கிலோ வெல்லம். சரிங்களா? 2 கிலோ தான் போடணுமான்னு கிடையாது, 1 கிலோ கூட போடலாம். கம்மியாக போட்டிங்கன்னா அந்த ஃபர்மெண்டேஷன் சொல்லக்கூடிய நொதித்தல் தன்மை, இந்த கிரியா ஊக்கி செயல்படக்கூடிய வேகம் வந்து பொறுமையாக இருக்கும், அவ்வளோதான். அதால் அந்த 200 லிட்டர் தண்ணிக்கு 2 கிலோன்றது குறிப்பிட்ட அளவு. இந்த 2 கிலோ போடுங்க. சரிங்களா? அந்த 2 கிலோவை போட்டு நல்லா தண்ணியை கலக்கி மூடி வச்சுருங்க. ஓகேவா? நல்லா தண்ணியில் கலக்கி மூடி வச்சுருங்க. இது வந்து 2லேருந்து 4 நாட்களுக்கு மேலே இருக்க வேணாம்.
சரிங்களா? இது அதிகபட்சமாக 2லேருந்து 4 நாட்கள். சரிங்களா? மொதல் நாள் கலக்குங்க, ரெண்டாவது நாள் கலக்குங்க, மூணாவது நாள் கலக்குங்க. அதிகபட்சமாக இந்த 3 நாள் வச்சுருங்க. நாலாவது நாள் இதை பயன்படுத்துகிறீங்க. ஏன்னா இதில் என்ன ஆகும்னா அந்த புளிச்ச ஸ்மெல் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே வெல்லம் போட்டிருக்கோம், அந்த புண்ணாக்கில் இருக்க தன்மை நொதிக்க ஆரம்பித்து புளிச்ச ஸ்மெல்லு ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிடும். அதை ஃபெர்மெண்டேஷன் ஆகிட்டு புளிக்கிற தன்மையும் சேர்ந்து வந்துடும். ஈஸ்ட் மாதிரியான பாக்டீரியாவும் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இது வந்து 2 விதத்தில் நன்மை செய்யும். ஒன்று, பாக்டீரியல் ஃபார்மேஷனையும் அதிகப்படுத்தும், பயிர்களுடைய வளர்ச்சியும் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து அதிகப்படுத்தும். இது வந்து ரொம்ப பெரிய ஒரு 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 வளர்ச்சி ஊக்கியில் மிக முக்கியமான மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா இந்த புண்ணாக்கு கரைசல். சரிங்களா? எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, நார்மலாக புண்ணாக்கு கரைசல் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா இருக்குது. ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி 20 கிலோ சொல்கிறாங்க. 20 கிலோ கடலை புண்ணாக்கு 2 கிலோ வெல்லம் போட்டு பண்ண சொல்கிறாங்க. 4 நாள் வச்சுருக்கணும். நம்ம சொல்கிறது அதெல்லாம் இல்லை. உங்கள் மண்ணுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் பண்ணுங்கள், பாருங்கள். பயிரினுடைய வளர்ச்சி என்னவோ அதை வச்சுக்கிட்டு 2லேருந்து 10 கிலோ போதுமானது. சரிங்களா? 2லேருந்து 10 கிலோ, 2 கிலோ வெல்லம், 200 லிட்டர் தண்ணி கலந்து வைங்க. டெய்லி கலக்கி விடுங்க. 3 நாட்கள் வச்சுங்க, அதுக்கு மேலே தேவையில்லை. 3 நாள் வச்சுருந்து 4வது நாள் இதை பயன்படுத்துகிறீங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா பயிரினுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். நீங்கள் எந்த சூழலில் இதை கொடுத்தாலும் அடுத்த 3லேருந்து 4வது நாளுக்குள்ளே பயிரினுடைய மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இதை நாம் கண்கூடாக பார்த்த ஒரு விஷயம். சரிங்களா? இதை நம்ம பார்த்ததை உங்களுக்கு நாங்கள் நேரடியாக சொல்கிறோம். இந்த கரைசல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா 3லேருந்து 1 வார காலத்துக்குள்ளே பயிரினுடைய வளர்ச்சி நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். மாற்றத்தை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். எப்பப்போல்லாம் இந்த மாற்றம் உங்களுக்கு தேவையோ, எப்பப்போல்லாம் பயிரினுடைய வளர்ச்சி உங்களுக்கு இந்த மாதிரி கம்மியாக இருக்குது, இதை நம்ம சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக இதை வந்து கொடுங்க. சரிங்களா? இது நீங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தாலே பயிர் வளர்ச்சிக்கு எந்த வித குறைபாடும் வரவே வராது. சரிங்களா? இந்த 3 உரங்களை வந்து நீங்கள் பயிரினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கலாம். கூட அடிஷ்னலாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தயிர் தான். நம்மளுடைய ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இயற்கை வேளாண்மையில் நம்ம வந்து நம்மளுடைய அனுபவத்தில் கண்டுபிடிச்ச ரெண்டே ரெண்டு பொருள், ஒன்று நாட்டு மாட்டு சாணமும் தயிர் மட்டும் தான் சொல்லியிருந்தோம். நாட்டு மாட்டு சாணத்தை நம்ம எப்படி எளிமையாக பயன்படுத்துறதுன்னு சொல்லிட்டோம். தயிரை எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம், ஏன்னா இதெல்லாம் வந்து இயற்கையாக கிடைக்கிற பொருள். நம்ம முடிஞ்ச வரைக்கும் பணம் கொடுத்து பொருளை வெளியில் வாங்கக்கூடாதுன்றது தான் நம்மளுடைய நோக்கமே. சரிங்களா? இருந்தாலும் அந்த தயிர் வந்து எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்டு போன தயிர் வீட்டில் வந்து பால் முறிஞ்சு போயிடும், திரிஞ்சு போயிடுறது, என்ன பண்ணுங்கள், வீணாக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அதை எடுத்து நீங்கள் ஒரு டப்பாவில் சேமிச்சுக்கிட்டே வரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? 10லேருந்து 15 நாள் வரைக்கும் சேமிக்கலாம். அதுக்கு மேலே சேமித்தா தான் அது ரொம்ப வந்து கேஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இது ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சிங்கன்னா 2 லிட்டர் வந்தால் போதுங்க.
சரிங்களா? 2 லிட்ரு வந்துருச்சுன்னா பாருங்கள், 2 லிட்டர் என்ன பண்ணுங்கள், இதே போல் 200 லிட்டர் தண்ணியில் ஊற்றி நல்லா கலக்கிடுங்க. சரிங்களா? இதில் வந்து வெல்லம் வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதிலே பார்த்திங்கன்னா ஏற்கனவே பாக்டீரியா அதிகம் இருக்குது. அது நீங்கள் போட்டு உற்பத்தி பண்ணணுன்னும் போது சும்மா ஒரு கைப்பிடி வெல்லம் போட்டால் போதும். ஏன்னா அதில் இருக்க பாக்டீரியா நிறையா இருக்குது. கைப்பிடி வெல்லம் போட்டால் போதும். சரிங்களா? ஒரு கைப்பிடியோ இல்லை ஒரு அரை கிலோ வெல்லம் மட்டும் இந்த 200 லிட்டர் தண்ணிக்கு 2 லிட்டர் தயிர், சரிங்களா, போட்டு நல்லா கலக்கிட்டு மூடிடுங்க. சரிங்களா? நல்லா கலக்கி மூடிடுங்க. இது வந்து 2 நாளைக்கு மேலே வச்சுருக்காதீங்க. 2 நாள் இதை மூடி வச்சு 2 நாள் வச்சுருந்தீங்கன்னா அந்த என்ன பண்ணும், தயிர் ஃபுல்லாக அந்த தண்ணி முழுக்க பரவ ஆரம்பிச்சிடும். அந்த பாக்டீரியா வந்து தண்ணி முழுக்க பரவ ஆரம்பிச்சிடும். இதையும் வந்து 2 நாள் கலக்கி விடுங்க. 2 நாள் கலக்கி விட்டு 3ஆம் நாள் இதை நீங்கள் பயன்படுத்திடலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா எளிமையான உரம். எதுவுமே நீங்கள் வந்து அதிகப்படியான செலவுகளை வந்து குறைக்கிறதுக்கான உரங்கள் தான். சரிங்களா? இதை நீங்கள் அப்படியே கொடுத்தீங்கன்னா இந்த தயிரில் இருக்க பாக்டீரியா மண் முழுக்க என்ன பண்ணும், தண்ணி வழியாக கலந்து நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவை இதில் இருக்க பாக்டீரியா அப்படியே மண்ணில் படர்ந்து பெருக்கமடையும். இந்த ஈஸ்ட்டில் இருக்க பாக்டீரியா அப்படியே என்ன பண்ணும், மண்ணில் போய் பட்ட உடனே பெருக்கம் அடைஞ்சு அப்படியே என்ன பண்ணும், மண் முழுக்க பரவ ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த நான்கு உரங்கள் எளிமைப்படுத்தப்பட்டு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக உங்கள் நிலத்தில் பயன்படுத்தி பாருங்கள். இந்த முறையில் நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு இதெல்லாமே உங்களுக்கு எளிமையாக இருக்கும். உங்களுக்கு எந்த விதத்துலேயும் கஷ்டமான வழியே இருக்காது. இதை நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணி பார்த்து உங்களோட நிலத்தில் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்திட்டு உங்களுடைய ரிசல்ட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சந்தேகம் ஏதாவது இருக்குது, இன்னும் மேலே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு, இன்னும் நிறைய உரங்கள் இருக்குங்க நடைமுறையில் பயன்படுத்துறது. உங்களுக்கு இது வந்து இன்னும் மேலே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் மேலும் தகவல் சொல்கிறேன். இது பார்க்குறவங்க முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து பதிவுகளில் நோய் மேலாண்மை, பூச்சி விரட்டிகள் நமக்கு தேவையா தேவையில்லையா, அப்போ நோயே இல்லாமல் பயிர்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும், வீட்டு தோட்டத்தில் என்ன பண்ணணும், நிலங்களில் என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம பதிவு பண்ணுறோம். ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.